கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் போலவே இந்த மக்களவை தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே தியானத்துக்கு தயாரா இருக்காரு மோடி. ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு வர ஜூன் ஒன்னாம் தேதி நடைபெற இருக்கு. இதுக்கான தேர்தல் பிரச்சாரம் வர மே முப்பதாம் தேதியோட முடிவடையுது. இந்த நிலையில தான் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்க பிரதமர் மோடி பிரச்சாரத்தோட இறுதி நாள் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்க Vivekananda நினைவு மண்டபத்துல தியானம் மேற்கொள்ள இருப்பதா தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் அப்பவும் இதே மாதிரி கடைசி கட்ட வாக்குப்பதிவுக்கான பரப்புரை முடிந்த நாள்ல உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு சென்ற பிரதமர் மோடி அங்க கடல் மட்டத்துல இருந்து பன்னிரெண்டாயிரம் அடி உயரத்துல இருக்க கேதார்நாத் குகை கோயில்ல பதினைந்து மணி நேரம் தியானத்துல இருந்தார். அப்போ இமயமலைக்கு சென்ற பிரதமர் மோடி இந்த முறை குமரி முனைக்கு வர இருக்கிறதா தகவல் கசிஞ்சிருக்கு. இதற்காக முப்பதாம் தேதியே டெல்லியில இருந்து விமானம் மூலமா திருவனந்தபுரம் வந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமா முக்கடல் சங்கமிக்கும் குமரிக்கு வருகை தர இருக்காராம் மோடி. பிறகு குமரி கடலுக்கு நடுவே அமைந்திருக்க Vivekananda நினைவு மண்டபத்துக்கு முப்பத்தி ஒன்னாம் தேதி காலை சென்று அங்கே தியானம் மேற்கொள்ள இருக்காரு மோடி. சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் தியானத்துல ஈடுபட உள்ள பிரதமர் மோடி பிறகு ஜூன் ஒன்னாம் தேதி அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வருவாருன்னு சொல்லப்படுது. Vivekananda ரோட நூற்றாண்டை முன்னிட்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அவருக்காக ஒரு நினைவு மண்டபத்தை இந்தியாவின் தென்கோடியான கன்னியாகுமரியில அமைக்க முடிவு செய்யப்பட்டுச்சு. அப்போ ஆரம்பிக்கப்பட்ட இந்த நினைவு மண்டப கட்டுமான பணிகள் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் நீடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தான் திறக்கப்பட்டுச்சு. இதற்கு காரணம் Vivekananda மண்டபம் அமைந்துள்ள பாறையை அங்குள்ள மீனவ மக்கள் ஓய்வெடுக்கிறதுக்காகவும் வலைகளை காய வைக்கவும் பயன்படுத்தி வந்தாங்க. ஆனா திடீர்னு அந்த பாறையில Vivekananda தியானம் செய்ததாகவும் அங்கதான் நினைவு மண்டபம் அமைய இருக்குன்னு தகவல் கசிஞ்சதும் கிறிஸ்தவ மீனவர்கள் தங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கும் பாறையை காப்பாற்ற பாறையின் மேல சிலுவையை நிறுவினாங்க. இதனால அங்க பதட்டமான சூழல் நிலவிச்சு. இந்த விவகாரம் மத கலவரமா உருவெடுக்க கூடாதுன்னு பொறுமையா பார்த்து பார்த்து கட்டி முடிக்கப்பட்டதுதான் Vivekananda நினைவு மண்டபம். இப்போ இங்கதான் பிரதமர் நரேந்திர மோடி தியானத்துக்காக வருகை தர இருக்காரு.